Hi friends, welcome to Wings of Women. இன்றைக்கி நம்ம சேனலில் இன்று இரவு வரக்கூடிய இரவு நேர சூரிய கிரகணம் பற்றின ஒரு சின்ன அப்டேட் தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்று இரவு, அதாவது அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு சூரிய கிரகணம் நடக்க இருக்குது. கரெக்டாக டைமிங் பார்த்தீங்கன்னா இரவு 9:13க்கு தொடங்கி மறுநாள் நள்ளிரவு 3:17க்கு இந்த சூரிய கிரகணம் முடிவடையுது. உச்சக்கட்ட நிலையில் எப்போ கிரகணம் இருக்கும் அப்படின்னா 12:15க்கு இந்த கிரகணமானது உச்சக்கட்ட நிலையில் இருக்கும். நமக்கு இந்தியாவில் இந்த கிரகணம் தெரியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிரகணம் உலகளவில் நடக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம பூமியுடைய பகல் நேர பகுதியில் இருக்க மாட்டோம். அதனால் இந்த சூரிய கிரகணத்தை நம்மளால் பார்க்க முடியாது. இந்தியாவில் இந்த கிரகணமானது தெரியாது. ஸோ நீங்கள் வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பட் உலக அளவில் இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்க தான் போகுது. நமக்கு வந்து பார்க்க முடியாது, உணர முடியாது அப்படிங்கிறதுனால கிரகணமானது நடக்காமல் போகிறதில்ல இல்லையா? அதனால் சின்ன சின்ன விஷயங்களில் வந்து கர்ப்பிணி பெண்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கலாம். பொதுவாக கிரகண நேரங்களில் நாம் வெளியே போக மாட்டோம். பட் இது வந்து இரவு நேரத்தில் வரக்கூடிய சூரிய கிரகணம் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அத்தியாவசிய தேவைகள் இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக போயிட்டு வரலாம். நைட் டைம் அப்படிங்கிறதுனால இந்த கிரகண நேரத்தில் நீங்கள் வந்து நான்வெஜ் ஐட்டம், ஆயில் ஐட்டம்லாம் சாப்பிடாதீங்க. டைஜஷன் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஷார்ப்பான பொருட்களை யூஸ் பண்ணக்கூடாது பொதுவாக கிரகண நேரத்தில் சொல்லுவாங்க. நமக்கு நைட் டைம் அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அந்த நேரத்தில் போய் நம்ம யாரும் சமைக்க போகிறதில்ல. மொபைல் அப்புறம் லேப்டாப் இதெல்லாம் சார்ஜ் போட்டுக்கிட்டே யூஸ் பண்ணாதீங்க. நைட் டைமில் ப்ரெக்னென்சியில் நீங்கள் மொபைல் அதிகமாக யூஸ் பண்ணுறதே தப்பு தான். நைட் டைம் அப்படிங்கிறது ப்ரெக்னென்சியில் வந்து நமக்கு ரெஸ்ட் எடுக்கிற டைமு. நமக்கு தூக்கம் வருதோ இல்லையோ நீங்கள் படுத்து ரெஸ்ட் எடுக்கணும். உங்களுக்கு ஒரு வேளை தூக்கம் வந்துச்சு அப்படின்னா ஈஸியாக இந்த 6 ஹவர்ஸை வந்து நம்ம கடந்துட முடியும். தூக்கம் வரலை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச புத்தகத்தை படிங்க, உங்களுக்கு பிடிச்சமான தெய்வத்தை நீங்கள் வழிபடலாம். இதெல்லாம் பண்ணும்போது நமக்கு தேவையில்லாத பயம் வந்து இருக்காது. நைட் நேரத்தில் தான் நமக்கு இந்த சூரிய கிரகணம் வருது அப்படின்னாலும் நம்ம சின்ன சின்ன விஷயத்துக்கும் ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம பயப்படுவோம். நம்ம ஏசி ஆன் பண்ணலாமான்னு கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. தாராளமாக நீங்கள் ஏசி ரூமில் தூங்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை சிஸ்டர். புரண்டு படுக்கிறதுனாலையோ நான் கை கால் அசைக்கிறதுனாலையோ குழந்தைக்கு ஏதாவது பாதிப்பு வருமானு கூட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. நீங்கள் தூங்கும் போது புரண்டு படுக்கிறதுனாலையோ கை கால் அசைக்கிறதுனாலையோ எந்த பிரச்சனையும் வராது. ஆனால் ப்ரெக்னென்சியில் இருக்கும்போது நீங்கள் லெஃப்ட் சைடில் படுக்கணும் அப்படிங்கிறது வந்து ரூலு. ஏன்னா லெஃப்ட் சைடில் நம்ம படுக்கும்போது குழந்தைக்கு அதிகமான ஸ்பேஸ் கிடைக்கும். மற்றபடி நீங்கள் லெஃப்ட் டு ரைட் திரும்பும்போது எழுந்து உட்காந்து திரும்பணும், அப்படியே ரோல் பண்ணி போகக்கூடாது. அப்படியே நீங்கள் ரோல் பண்ணி திரும்பினீங்க அப்படின்னா குழந்தைக்கு கழுத்தில் வந்து கொடி சுற்றிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதனால தான் வந்து நம்ம புரண்டு படுக்கும்போது வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. மற்றபடி நீங்கள் புரண்டு படுக்கவே கூடாது, கை கால் அசைக்கவே கூடாது அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் ரிலாக்ஸாக தூங்குனா தான் உங்கள் மைண்ட் வந்து ரிலாக்ஸாக இருக்கும், குழந்தைக்கு வந்து அது ஆரோக்கியம். இதை தவிர்த்து ஒரு சிஸ்டர் வந்து வீட்டுக்கு வெளிப்புறத்தில் தான் எங்கள் வீட்டில் டாய்லெட் பாத்ரூம்லாம் இருக்குது, நான் போயிட்டு யூஸ் பண்ணலாமா சிஸ்டர்? எங்கள் வீட்டில் வந்து கிரகண நேரத்தில் வந்து டாய்லெட்லாம் யூஸ் பண்ணக்கூடாது, வெளியே போகக்கூடாதுன்னெலாம் சொல்கிறாங்க, என்ன சிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. 6 மணி நேரத்துக்கு நம்மளால் யூரின் மோஷன்லாம் ஹோல்டு பண்ண முடியாது. அப்படி நீங்கள் ஹோல்டு பண்ணிங்கன்னா தான் ப்ராப்ளம் வரும் பேபிக்கு. ஸோ நீங்கள் தயவு செஞ்சு வந்து போயிட்டு யூஸ் பண்ணிவிட்டு வாங்க. மற்றபடி நீங்கள் தண்ணி குடிக்கிறதுனாலையோ தூங்குறதுனாலையோ சாப்பிட்றதுனாலையோ எந்த பிரச்சனையும் இல்லை. தாராளமாக நீங்கள் சாப்பிட்லாம், தூங்கலாம், தண்ணி குடிக்கலாம். ஒரு சிஸ்டர் கூட கேட்டிருந்தாங்க, கிரகண நேரத்தில் என் வீட்டில் வந்து சாப்பிடவே கூடாது அப்படிங்கிறாங்க, கிச்சன் பக்கமே போகக்கூடாது அப்படிங்கிறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம், அதனால் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு வந்து ஈஸியாக டைஜஸ்ட் ஆகக்கூடிய உணவாக இருக்கணும், அவ்வளோதான் விஷயம்.
ஸோ கர்ப்பிணி பெண்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங்.